ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க திண்டுக்கல்லில் தாரோடு பேஸின் இடம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கும் ஏற்ற இடம் தாரோடு மெயின் ரோட் பேஸிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது மொத்தமாக இங்கே எண்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை ஒன்பது லட்சம் மட்டுமே இந்த விலை நிகழ்ச்சி தான் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம் வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது ரோடு பேஸ் இடம் என்பதால் கமர்சியல் பர்பஸ் மற்றும் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு குறைந்த விலையில் அதிக ஏக்கர் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இதுபோல் லோ பட்ஜெட் வீடியோவுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்